சூரியன்கிட்ட கேட்டேன், காய்கதிர் செல்வனை என் கண்மன் கல்வனான இல்லைன்னா நீ ஒற்றர்களை வச்சு அரசு நடத்துகிறதா இருந்தா இந்த செய்தி உனக்கு வந்திருக்கும். இந்த செய்தி உனக்கு வந்திருந்தா என்ன பார்த்தோன்னே அப்படி கேட்க மாட்டேன் தேராமன் தான். உன் ஊருக்குள்ளே சுற்றி இருந்தேன் அந்த பெண்டிர் முண்டுகள் பெண்டிர் முண்டுகள் உண்ட உளுநர் உருகுரை தாங்குறோம் பெண்டிர் முண்டுகள் சான்றோர் உன் ஊரில் சுற்றி வந்தேன். உன் ஊர் பெண்கள் சொன்னாங்க, வம்ப பெருந்தெய்வம் வந்தது போல் நம்ம அழிக்காத ஒரு பெரிய தெய்வம் வந்திருக்குன்னு பேசினாங்க. ஒற்றர்களை வச்சு ஆட்சி நடத்த உனக்கு அந்த செய்தி வந்திருக்கணும். அந்த செய்தி வந்தால் பிறகு எப்படி நீர்வா இருக்குன்னு அதான் தேராமன். இப்படி சொல்லி கொடுக்கணும்ல. எங்கள் தமிழாத்தியார் வேணோ போய் சொல்லியிருக்கான். அவர் சொல்கிறாரு, அதனால தான் அவன் என்கிட்ட படிக்காமல் போயிட்டாங்க. சின்ன பிள்ளையில ரொம்ப கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டால் தான் என் அறிவு வளரும். உங்கள்கிட்ட எல்லாம் பொம்பளைட்டான்னு சொன்னேன், பிள்ளை வந்து கேள்வி கேட்பான், பதில் சொல்லுங்கள். தெரியலன்னா படித்து சொல்லுங்கள். நம்ம ஆள் கடற்கரை கூட்டு போகிறான் பிள்ளைய. போகும்போதே சொல்லலாம், எல்லாம் அலை வருது பார்த்தியா, கிட்ட போகாத, தாத்தா இங்கே தானே செத்தாகன்னு வரலாறு சொல்கிறோம். நீங்கள் ஃப்ரெஞ்சுக்காரன் பாண்டிச்சேரியில் போகிறான், ஃப்ரெஞ்சில் அந்த பீச்சில் ஒரு பையன் ஓடி வரான், எலக்ட்ரிக் பஸ்ஸில் ஏறிட்டான் அந்த ஃப்ரெஞ்சு பையன். அவங்க அப்போ நாமையும் சும்மா போகிறாங்க. நம்ம ஐயோ பிள்ளைங்க இல்லை சும்மாரி அவன் தான் பாரு சும்மா கொஞ்சம் தள்ளி போய் ஜேம்ஸ்னா அந்த பையன் சரண் தான் போயிட்டான். நம்மளும் அங்கே போகிறதுக்குள்ளே ஐயா எப்போ போருக்கால போகிறான் பிள்ளை, குழந்தை போட்டுமே கடல் வர போட்டுமே. எங்கள் அப்பாவோட நாங்கள் கடலில் 1 கிலோமீட்டர் நீச்சல் அடிப்போம், கூட்டு போவாங்க. குழந்தைகளை பொம்புகிட்ட சொல்லாமல் அன்பா இருங்க, படிக்கும். படின்னு பிள்ளைகளை சொல்லாமல் நீங்கள் படிக்கும். இப்போ பெரிய சூது. இந்த பொம்பளை என்ன பண்ணுதா, பள்ளிக்கூடத்தில் அதான் அப்போ தான் சீரழிஞ்சு வந்திருக்கு. வந்தவொடனே ஐயா வந்துட்டியா, முகத்தை கழுவு, காப்பியை கூடி புஸ்தத்தை தேர்ந்து படி. அவன் என்ன சொன்னான், அம்மாவை கொன்ற வேண்டியதான். நான் இவ்வளோ நேரம் சீரழிஞ்சிட்டு வந்திருக்கேன், இன்னும் திரும்ப புஸ்தத்தை படின்னா வரட்டுமே. இப்போ அதான் சொல்கிறான், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பான்னா. பாப்பா வழக்கப்படுத்தி கொள்ளு சொல்லலாம்னா, பாப்பா வழக்கப்படுத்துவதற்கு தாய் வழக்கப்பட்டவளாக இருக்கணும்ல. காலை எழுந்தவுடன் படிப்பு. நான் படிக்கிறப்ப அப்படியே காரணம். என் கூட வாழ்ந்த என் மனைவிக்கே தெரியாது, ஏன் எனக்கே தெரியாது நான் எப்போ படிக்கிறேன்னு. இரவு ஒரு 11 மணிக்கு புத்தகத்தை எடுத்தேன்னா விடிய காலம் எங்கள் சமயக்காரன் வந்து கதவை தட்டுவான், என்னென்னு விடிஞ்சிடுது அம்மா. ஆனால் ஒரு தடவை படிச்சேன்னா மனசுக்குள்ளே ஏறும். அதுக்கு வருத்தப்படுறானுங்களே, என்ன நினைவாற்றல் என்னாச்சு. இன்னும் ஒருத்தர் ரொம்ப ரசிச்சு திருநெல்வேலி பாஷையில் சொல்லிட்டான், இந்த மூளையில் தீ வைக்கணும் என்னாச்சுன்ட்டான். மூதேவி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான், அவனுக்கு முடியலை, கண்ட்ரோல் பண்ண முடியல, இந்த மூளையில் தீ வைக்கணும்ட்டான். சரி வச்சிடறா, ஒன்றும் தப்பு இல்லை. எப்படி ஒன்றும் இல்லைங்க, நான் கொடிச்சாக்கு போகிறேன், ஒரு BSNL அதிகாரி கூப்பிட்றான். 40 வருஷம் நான் திருநெல்வேலியில் இருந்தேன்யா, நான் உங்களை பார்க்க வரேன்னா நான் SEO வாசுதேவனான்னு தூக்கி வாரி போட்டவருக்கு 40 வருஷம் ஆச்சியான்னு. என்ன நினைவில் இருக்கியா, என்ன பண்ண சொல்ற நீ, இருக்கக்கூடாதா நினைவில்? ஆனால் நினைவோடு இருப்பது சங்கடம். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதானா கவிஞர். பல விஷயங்கள் வேறு நினைவில் போய் நின்றுக்கிறத. நம்ம நல்லதை வச்சுக்கிட்டு கெட்டதை தள்ளுறதுக்கே ரொம்ப ப்ராக்டிஸ்.
சில பேர் வரும்போதே எனக்கு காதுக்கு ஷட்டர் உண்டு போட்டுருவேன். சில பேர் வந்து உட்காந்துருப்பான், ஒரு மணி நேரம் பேசிட்டான், நமக்கு ஒன்றுமே கேட்காது, மனசு பூரா வேற எங்கேயோ தள்ளிடுவேன். தப்பாக தான் பேசுவான், எனக்கு தெரியும். தமிழ் ரொம்ப சொல்லிக் கொடுப்பான் எனக்கு. திருக்குறள் நீங்கள் எப்படி படிக்கணுமா? சரி நீங்கள் சொல்லுங்கள். அவுரங்கசீப் என்ன பண்ணுவாராம், குரான் எழுதிட்டு போனான். அவர் குடிமகன் எவனா ஒருத்தன் போவானான். குடிமகன் போய் இதெல்லாம் தப்புன்னு அழிச்சிருவாராம். இவன் சொன்னது பூரா எழுதிடுவாராம். அவன் போனோடனே அதை பூரா அழிச்சிட்டு இவர் எழுதுனே எழுதுவாராம். அப்போ மந்திரி கேட்பானா, எதுக்கு அதை அழிச்சிங்கன்னு. அவன் ஒரு சந்தோஷமாக போவான்ல, ராஜா நான் சொன்னதை கேட்டான், உனக்கு என்ன கவலை? அவுரங்கசீப்பை நமக்கு தப்பாச்சு, அவன் எவ்வளோ நல்லா இருந்திருக்கான். கஜானாலேருந்து ஒரு கைசா எடுத்ததில் இந்த குர்தா பைஜாமா தச்சு தச்சே போட்டிருக்கான் அந்த ஆள். அவனுக்கு மியூசிக் மட்டும் பிடிக்கல வாழ்க்கையில். அவனுக்கு என்ன சோகம் நடந்ததோ, இன்னும் எங்கேயோ அடி வாங்கியிருப்பான், இல்லை பொண்டாட்டி பாடி தொலைச்சிருப்பா, பல பிரச்சனை நமக்கு என்ன தெரியும், அப்படி ஏதோ வந்திருக்கு. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறேன், அவுரங்கசீப்னா அவனை ஃபுல்லாக படி. எனக்கு ரொம்ப புத்தகம் அப்பா காலத்தை வாங்கி வச்சுக்க, அதுக்கப்புறம் நான் ரொம்ப வாங்கியிருக்கிறேன். என் கையில் 1 லட்ச ரூபா வந்து அதில் கிட்டத்தட்ட 80,000 ரூபா புத்தகம் வாங்கிடுவேன். யானைன்னா யானையை பற்றி எல்லா புத்தகம் உலகம் பூரா உங்களை மாதிரி இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வாங்கி அனுப்புங்க. உங்கள்கிட்ட சொல்கிறேன், பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்கம்மா. பையன் கேட்பான், கடற்கரைக்கு போறியா, அலை ஏன்பா திரும்ப திரும்ப வருதுங்க, இதுக்கு தான் உன்னை கூட்டு வர மாட்டேன், நீ உன்னை கொன்றுவேன், நீ அப்பனால இல்லை கடலில் அலை எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கோ, இல்லை அவன்கிட்ட சார்வாட்டை போய் கேளுன்னு சொல்லு, இல்லை வீட்டில் வந்து நீ புத்தகம் எடுத்து படித்து அவனுக்கு சொல்லிக் கொடு, அலை எப்படி வருதுங்கானே. இல்லை அதெல்லாம் சொன்னால் தானே பையனாக வருவான். குழந்தைகள் கேட்க தான் யாருக்கு தெரியாது, புரியாது. எங்கள் அப்பா எனக்கு அப்படி சொல்லி தந்தாங்க. நான் சொன்னேன், திருக்குறள் புரியலப்பா பரிமேலழகர், நீ ஏன் உரை படிக்கிறேன்னாங்க. முத முதல்ல என்னை திருத்தினதப்பா, எந்த இலக்கியத்துக்கும் உரை படிக்காதியா, உனக்கு என்ன தோணுதோ அது சொல்லேன். எல்லாரும் கையை குடும்பக்காரை சித்தின்னாங்க. கொழும்புக்கு போயிருக்கோம். கொழும்புல ஆசாஞம்மசம் தான் கையை பேசிகிட்டு இருக்காங்க. நான் வெளியே நிற்கிறேன். அந்த கவியரங்கத்தை ரசித்து அங்கே இருக்கிற எல்லா ஊடகமும் என்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ ஆசாஞா உள்ள சொல்கிறாரு, நான் கையை பற்றி இவ்வளோ பேசுகிறேன், எனக்கு பின்னால் திருநெல்வேலியிலேருந்து எங்கள் அண்ணாச்சிம்மா ஒரு அரக்கன் வந்திருக்கான், நான் சொன்ன போனால் தப்புன்னு அந்த பேர் சொல்லுவாங்க. நான் போனோடனே தப்பு தான் சொன்னேன். அவங்க அப்படின்னா தப்பாக சொன்னாங்க, அவள் வேறு கேரக்டர்னு கம்பனில் ஆதாரத்தோட தப்பாக சொல்ல. கம்பன்லேருந்து கம்பன் நல்லா பேசினா கம்பன் கழகத்தில் கூப்பிட மாட்டேங்கண்ணே, நீங்கள் வேண்டாங்க, என்ன ரொம்ப கேள்வி கேட்கீங்க, ரொம்ப படிச்சிருக்கீங்க, பொய் சொன்னால் ஒன்றும் தெரியும். நான் என்ன சொல்லேன், படிங்க. கல்வி கரையில் கற்பவர் தமிழ் சொல்லுது, கல்வியை கற்றுக்கிட முழுதும் கற்று முடியும். அதுதானே யார் கலைமகளே பாடுறதா ஔவையார் சொல்லுவாள், என்னால் முடியலன்னு. பாரதியை நமக்கு சொல்லித்தான் என்ன தெரியுமா, ரெண்டு சொன்னா எனக்கு, வள்ளுவரை கூட தமிழர்கள் தொலைத்து விடலாம், ஔவை கிழவியை தொலைத்து விடலாம். அது இந்த பசித்து பூசிங்கிற விஷயம் மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியதற்று அது வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இவ பசித்து பூசிங்க அவ்வளோதான். பொம்பளைட்டான்னு சொல்கிறோமா, பசிக்கிறவரை அவனுக்கு சோத்துக்கத்தை வச்சிடாதீங்க. வீட்டுக்காரனுக்கு பசிச்சிட்டுன்னா பேத்தனமாக தின்றுவான், ருச்சியே தெரியாது.
நீங்கள் பசிக்க முன்னால் சோறு வைக்க தான் இதெல்லாம் ஒரு சட்னி, எங்கள் அம்மா அரைச்ச மாதிரி இல்லைங்க நாய். நல்ல பசிக்க வர விட்டுறணும். இந்த சோத்தை போகணுன்னே வாங்க ரெடி ஆகிட்டுலாம் சொல்லாத, அவன் ரெடி ஆகணும். ஏம்மா சோத்தை வயலில் பசிக்கலைன்னு வைங்க, கிளவி சொல்லித்தரா பசித்து குடும்பம் நல்லா நடக்கிறதுக்கு வழி கிளவி சொன்னது. சத்தம் காணாமல் சாப்பிட்டு போயிடுவான். பசிக்காதவனுக்கு வச்சிங்கன்னா தப்பு தானே வரும், அவன் ருசி தெரிஞ்சிடும். பானாசம்லன்னு ஐந்தடியில் நம்ம அண்ணாச்சி ஒரு ஆள் ஹோட்டலில் வச்சுருந்தா குளிச்சுட்டு வர்ற பயிர்களுக்கெல்லாம் 4 இட்லி தான் கொடுப்பாங்க. நான் சொன்னேன், நினச்சி கூட ஒரு இட்லி கொடுத்தான்னு ருசி தெரிஞ்சிரும்ல எங்காரு. என்ன ருசின்னா சட்னி ருசி தெரிஞ்சிருங்காரு சண்டால. அந்த அருவியில் குளித்த வேகத்தில் 4 இட்லி உள்ளே போயிருமா, 5வது இட்லி அவனுக்கு ருசி தெரிஞ்சிரும்னா பசித்து பூசி கந்தையானாலும் கசக்கி கேட்டு. குளித்த உடனே ஒரு பசி வருதுல தம்பி, குழானாலும் குடித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்ல நேரத்தில் தான் அந்த டயஃப்ரம் மாட்டி விட்றீங்க. நம்ம கிளவிலாம் ஒரு மல்லு துணியை வச்சு தொடச்சி சூற போட்டுருவா தம்பி, குப்பையில் போயிடும். இது இரவு புறம் தங்கும், ஈரமே வராதுங்கண்ணே. என்ன நல்ல வேளை நம்மெல்லாம் தப்பிச்சிட்டோம் அந்த காலத்தில். நம்ம கிளவி காலத்தில் அது இல்லை, இருந்தால் அவ்வளோ போட்டு தொங்க விட்டு பாடுவோம் நம்மளை. இந்த போத்திலிங்கம்னு ஐ டாக்டர் இருக்காங்க திருநெல்வேலியில், அவள் ஆஸ்பத்திரி போயிருக்கான், ஒரு படம் போட்டிருக்கான். ஒரு குழந்தை 2 காலையும் புட்டிப்பாலை பிடிச்சி குடிச்சிட்ருக்கு. ஜெயசீலன் அவங்க கவிதை சொன்ன மாதிரி எனக்கு அத்தானா மாப்பிள்ளை இதுக்கு ஒரு கவிதை சொல்லுவேன்னாரு. நான் சொன்னேன், கையால் பற்ற தாயின் மார்பா காலே போதும் புட்டிப்பாலேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவர்கிட்ட என்ன சொன்னேன், கவிதை எழுதி உங்கள் பேரை போட்டுறாங்கன்னு. நாட்டில் ஒன்று எழுதிடுவான். நான் எழுத கவிதை எழுதுவது வந்து விளையாட்டல்ல சரவணன். அந்த நேரத்தில் கவிதை வருகிற அளவுக்கு ஜெயசீலனுக்கு தமிழிலே பயிற்சி. இன்னும் எவ்வளோ நேரமாக தெரியுமா அந்த பிள்ளை என்கிட்ட சொல்லுது வந்தோடனே, அப்பா என்னை பற்றி எதுவும் பேசிடாதாங்க. சிலவர் வந்தோடனே சொல்லுவான், என்னையும் நினைவு வச்சுக்கிடுங்க அம்மா. அப்படியே அவங்கள பார்த்துருக்கேன் நிறைய பேரை. அவனை நினைவு வைக்கிற மாதிரி அவன் எதுவுமே செஞ்சதில்லை. அவன் சொல்லுவான், என்னை நினைவு வச்சுக்கணும், ரொம்ப நினைவாக இருக்கடாமே. இந்த பிள்ளை என்கிட்ட சொல்லு, அப்பா நீ என்னை பற்றி எதுவும் சொல்லிட மாட்டேன்ப்பா, எனக்கு ஒரு தங்கமான பிள்ளை இருக்கு, இந்த மாதிரி எனக்கு 1,00,000 பிள்ளைகள் இருக்கான் முஸ்லீமுங்க. ஒரு முஸ்லீம் பையன் குவைத்திலேருந்து எனக்கு எழுதுறான், உடம்பு சரியில்லைன்னொடனே, வாப்பா நான் துவா பண்ணியிருக்கேன், என் வாய்ஸில் 20 வயசு உனக்கு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ பதில் எழுதுனேன். அல்லாஹ் தாலா அதை ஏற்றுக்கிற மாட்டார், உன் வயசு உனக்கு தான், என் வயசு எனக்கு தான், அப்பா நல்லா இருக்கட்டும்னு ப்ரே பண்ண. அல்லாஹ் தாலனுடைய எல்லைக்குள்ளே நீ நுழைஞ்சு அவர்கிட்ட எதுவும் கேட்காத, அது உனக்கு கொடுத்த இன்னொன்று. அங்கேருந்து உடனே எழுதுறான் எனக்கு, எப்பா என் ஆசையில் தான் நான் தப்பு பண்ணிட்டேன், அதை கூட கண்டிக்கிறியாங்க. அவன் யார் வீட்டு பிள்ளைன்னு எனக்கு தெரியாதியா, ஆனால் அவனை எனக்கு மகனாக தந்த என் தாய் தமிழ்.
இந்த மொழி இல்லைன்னா அவனுக்கு எப்படி நான் அப்பாவா வாப்பா வாப்பா இருக்க முடியும்? கிறிஸ்டின் பிள்ளை எப்படின்னா டேடின்னு கூடுவான். நம்ம பையில பூரா அப்பா தாத்தா, சில பேர் ரொம்ப ஞாபகமாக தாத்தான்னு கூடுவான். அவன் என்னன்னு, தாத்தா உன்னை முதல்ல பார்த்து நான் ஏமாந்துட்டேன். என்னில் ஏமாந்தேன்? நான் சின்ன பிள்ளை, நான் சின்ன பையன் நினச்சிக்கிட்டேன். அப்போ தான் எங்கள் அம்மா சொன்னா, நான் படிக்கிறதுக்கு முன்னாலே அவ்வளோ பெரிய ஆள்லான்னா. அப்போ தான் எங்கள் அம்மையே கிழவினா நீ பெரிய கிழவன்னு தெரிஞ்சுக்கிட்டேங்க. எப்படிலாம் வயசை கண்டுபிடிக்கானுங்க பாருங்கள். நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், எனக்கு வேற ஒன்றும் கவலை கிடையாது. அன்றைக்கு இருந்த நிலை மறுநாள் நான் பாட்டு புறப்பட்டு போயிட்டேன். என்னென்னு அதையே நினச்சிக்கிட்டு இருக்கேன்.